Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல்.
முதலில் சீப்பு பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சீப்பை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் செல்வ வளத்தால் மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்கள் நட்புகள் அனைவரிடமும் நியாயமாகவும் சமமாகவும் இருப்பீர்கள். உங்களுக்கு பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கலாம் அல்லது தொழில் செய்பவராக இருந்தால் நிறைய தொழில் கூட்டாளிகள் இணைந்து செயல்படும் நல்ல நேரம் அமையவிருப்பதையும், நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வீர்கள், ஆறுதல் கூறுவீர்கள் மற்றும் சேவை செய்து அவர்களை மகிழ்விக்கும் நல்ல மனிதனாக இருப்பீர்கள். உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதை உணர்த்தியும் உங்களுக்கு எதிரானவர்களை எதிர்த்து வெற்றியடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உங்கள் தலைமுடியை அல்லது தாடியை சீப்பினால் சீவுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் துயரங்கள் நீங்கவிருப்பதையும் உங்களுக்குள்ள நிர்வாக திறமையால் உங்கள் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உங்கள் வாழ்வில் வாங்கிய கடனை எப்படி திருப்பி செலுத்துவது என்பதை யோசிப்பீர்கள். உங்களையே நீங்கள் அக்கறையாக கவனித்துக் கொள்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. யாரோ ஒருவரின் தலைமுடியை சீவுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் மற்ற நபர் ஒருவரின் வாழ்வில் முக்கிய நபராக இருப்பீர்கள். அதாவது அவரை நீங்கள் நன்கு கவனித்து ஆறுதல் அளிப்பீர்கள். அவர்களின் தனிப்பட்ட வாழ்வில் வளர்ச்சி காணவும் முக்கிய பங்களிப்பாக நீங்கள் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உடைந்த சீப்பை கனவில் கண்டால் உங்கள் உறவுகளிடம் வரவிருக்கும் நம்பிக்கையற்ற தன்மையால் மன வருத்தம் அடைவீர்கள். ஆனால் அது பற்றி கண்டுகொள்ள தேவையில்லை. அந்த அவர்களின் மாற்றம் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் நல்ல மாற்றமாக இருக்கும் என்பதை கனவு உணர்த்துகிறது. சிக்கலாக இருக்கும் முடியை சீவுவது போல் கனவில் கண்டால் உங்கள் உறவுகளிடம் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுபிடிக்க வேண்டிய சிக்கலான சூழ்நிலைகள் வரவிருப்பதையும் அதை தீர்த்துவிடவும் கனவு உணர்த்துகிறது. கொட்டிய முடி சீப்பில் மாட்டியிருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மன அழுத்தம் மற்றும் உங்கள் உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ள வலியுறுத்துகின்றது. நீங்கள் தன்னம்பிக்கை அற்று இருக்கிறீர்கள். தன்னம்பிக்கையுடன் உங்கள் காரியங்களை செய்யவும் கனவு உணர்த்துகிறது. சீப்பை சுத்தம் செய்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். வீண் மோதலை தவிர்க்க உறவுகளிடம் இணக்கமாக இருக்க வலியுறுத்துகின்றது. புதிய சீப்பை வாங்குவது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் தோற்றத்தை மாற்ற புதிய முறையில் முடியை அலங்கரித்து உடையில் சில மாற்றங்களை கொண்டு வருவீர்கள். உங்கள் தொழில் விஷயத்திலும் சில மாற்றங்களை ஏற்படுத்துவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது.
சீப்பை உடைப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் சில காரணங்களால் விரக்தி அடைவீர்கள். பிரச்சனைகளை சவால் போல் எதிர்கொண்டு சமாளிக்கவும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து நீண்ட கூந்தலை சீவுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு தவறாக புரிந்து கொண்டு கோபப்பட்டு விடுவீர்கள். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த கனவு வலியுறுத்துகின்றது. பேன்கள் சீப்பில் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் மனதில் மன அழுத்தத்தால் உடல்நிலை மோசமடையலாம். மேலும் தவறாக பழகும் உறவுகளிடம் எச்சரிக்கையாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது.
மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.